ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் லலிதா ஜுவல்லரியில் Pre-booking ஸ்கீம் முடித்து நானும் என் ஹஸ்பண்டும் ஜுவல்ஸ் பர்ச்சேஸ் பண்ண போயிருந்தோம். அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது எந்த ஏரியானா நம்ம சென்னை தான். நான் பூனேலேருந்து சென்னை 25 மே வந்திருந்தேன். அப்போ நானும் என் ஹஸ்பண்டும் ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ண போகலான்னு போனோம். நான் போன வருஷம் மே மந்த்து இந்த Pre-booking ஸ்கீமில் புக் பண்ணிவிட்டு போயிட்டு இருந்தேன் ஜுவல்ஸை. இந்த வருஷம் ஏப்ரலே வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சி, ஸ்கீம் முடிஞ்சு. ஷாப்பில் இருந்தும் எங்களுக்கு ரிமைண்டர் அனுப்பிக்கிட்டே இருந்தாங்க. அதனால் நாங்களும் வந்து சீக்கிரமாக பர்ச்சேஸ் பண்ணோம்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம். பூனேலேருந்து சென்னை வரத்துக்கு எங்களுக்கு டிக்கெட்டு சீக்கிரமாக கிடைக்கல. 25 மே தான் எனக்கு கிடச்சிது. மார்னிங் வந்து நாங்கள் இறங்கினோம் 25 மே. 25 ஈவினிங்கே நாங்கள் கிளம்புனோம் ஜுவல்ஸ் வாங்க. ஏன்னா 1 மந்த் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க அந்த புக் பண்ணதை அமௌண்ட்டாக கன்வெர்ட் பண்ணி தந்துடுவாங்கன்ற பயத்திலே போயிட்டு இருந்தோம். நாங்கள் எந்த ஏரியானா பட்டாபிராம் ஆவடி லலிதா ஜுவல்லரியில் தான் Pre-booking ஸ்கீமு போட்டிருந்தோம். நானும் என் ஹஸ்பண்டும் ஷேர் ஆட்டோவில் தான் போயிருந்தோம். 1 இயர் கழித்து ஆவடி போகிறோம். நிறைய டெவலப் ஆகிருக்கு. நிறைய ஜுவல்லரி ஷாப்பெல்லாம் வந்துச்சு. தனிஷ்க்கு, ஜாய் ஆலுக்காஸு, கல்யாண் ஜுவல்லர்ஸ் எல்லாம் நிறைய ஓப்பன் ஆகிருந்துச்சு. நான் எப்போவுமே போடுறது வந்து லலிதா ஜுவல்லரி தான். எங்களுக்கு வந்து நல்லா ராசியாக இருக்குது. நாங்கள் இதுவரையிலும் ஜுவல்ஸுன்னு ஒன்று வாங்கினது கிடையாது. லலிதா ஜுவல்லரியில் போட்டதுலேருந்து தான் நிறைய ஜுவல்ஸை வாங்க ஆரம்பித்தோம். எல்லாருக்கும் ஒவ்வொரு ராசியான கடை இருக்கும். எனக்கு ராசியான கடைன்னா அது லலிதா ஜுவல்லரியில் தான். இந்த ஷாப்பில் போட்டதுலேருந்து தான் ஒரு சின்ன சின்ன ஜுவல்ஸை வாங்கி வைக்க முடியுது. இப்போ இருக்கிற கோல்டு ரேட்டுக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வேஸ்டேஜே இல்லாமல் வாங்கினோன்னா இந்த Pre-booking ஸ்கீமு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். நானும் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு 2 கிராம் 3 கிராம்னு வாங்கி ஜுவல்ஸாக வச்சிடுறது. காயினாக வச்சா நம்ம திரும்ப கன்வெர்ட் பண்ணும் பொழுது திரும்ப வேஸ்டேஜ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு இது மாதிரி 11 மந்த்து ஸ்கீமில் போட்டால் டைரெக்டாகவே நம்ம 11 மந்த்து கழித்து வேஸ்டேஜே இல்லாமல் ஜுவல்ஸாக வாங்கி வச்சுக்கலாம். இப்போ இருக்கிற அவசர ஆபத்து காலத்தில் நம்மளுக்கு ஜுவல்ஸாக இருந்துச்சுன்னா பேங்க்கில் கூட நம்ம ப்ளெஜ் பண்ணி அமௌண்ட்டாக வாங்க முடியும். நாங்கள் அங்கே உள்ளே போயிட்டு உக்காந்துக்கிட்டு இருந்தோம். அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கும்பொழுது நிறைய செயின்ஸ் கலெக்ஷன்னு, டாலரு, அந்த ஃபிஷ் டாலரு, நிறைய பீகாக்கு டாலர்லாம் கூட இருந்துச்சு. கொஞ்சம் அதிகமான கிராமில் இருக்குது. கம்மியான கிராம் கேட்டாலும் அவங்க கொடுக்குறாங்க. நாங்கள் அந்த ப்ரீ புக்கிங்கு ஃபார்மை கொடுத்தோம். அவங்க நாமினியை சைன் பண்ண சொன்னாங்க. என் ஹஸ்பண்டு தான் நாமினியாக போட்டிருந்தேன். என் ஹஸ்பண்டு சைன் பண்ணார். அந்த ஃபார்மில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைட்லேயும் சைன் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் கலெக்ஷன்லாம் காட்டினாங்க. அந்த கலெக்ஷனில் எங்களுக்கு பிடிச்சத ஒரு 2 ஐட்டம் மட்டும்தான் செலக்ட் பண்ணியிருந்தோம். நாங்கள் போட்டதே வந்து 5.5 கிராம். அதில் என்ன வரும்னா உங்களுக்கே தெரியும், ஒரு சின்ன அளவுக்கு தான் நம்மளால் ஜுவல்ஸ் வாங்க முடியும். அதே மாதிரி தான் நாங்கள் ஒரு 2 ஜுவல்ஸை மட்டும்தான் வாங்கியிருந்தோம். நான் 5.5 கிராம் போட்டதில் எனக்கு வந்து 460 கிராமுக்கு பர்ச்சேஸ் பண்ண முடிஞ்சது. மீதி வந்து 40 மில்லிகிராமு எனக்கு எக்ஸஸாக இருந்துச்சு. அந்த 40 மில்லிகிராமை அவங்க அமௌண்ட்டாக கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. 265 அந்த அமௌண்ட்டு வந்துச்சு. எனக்கு ஜிஎஸ்டி பே பண்ண வேண்டியது 1087 ரூபா. அதிலேருந்து அந்த 265 ரூபா மைனஸ் பண்ணி 822 ரூபா மட்டும் ஜிஎஸ்டி பே பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து நாங்கள் அந்த அமௌண்ட்டுக்கு மட்டும் ஜிஎஸ்டி பே பண்ணி வாங்கிக்கிட்டு வந்தோம். Pre-booking ஸ்கீமில் நாங்கள் என்னென்ன ஜுவல்ஸ் வாங்கினோம் அப்படின்றத பார்க்கலாம். செயின் தான் நான் வாங்கியிருந்தேன். நான் போட்ட கிராம் பார்த்திங்கன்னா 5.5 கிராம் தான். அதனால் ரொம்ப பெரிய பொருளெல்லாம் நம்மளால் எடுக்க முடியாது அப்படின்னும் பொழுது நான் செயின் தான் செலக்ட் பண்ணேன். அதுவும் நான் பால் செயின் கேட்டேன். பால் செயின் பார்த்திங்கன்னா ஒரு சவரன்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த கோதுமை செயின் தான் கம்மி கிராமில் ஸ்டார்ட் ஆகுது, என்ன பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டே செக் பண்ணிட்டேன், இதில் வந்து HUID எல்லாம் இருக்கான்னு சொல்லிட்டு. HUID எல்லாம் கரெக்டாகவே இருக்குது. உங்களுக்கு தெரியுதா என்னான்னு தெரியல. எல்லாம் வந்து போட்டிருக்காங்க. இப்போ பாருங்கள், HUID எல்லாம் போட்டு தான் இருக்கிறாங்க. நான் லலிதா ஜுவல்லரியில் வாங்கின ஜுவல்ஸை நான் வந்து லோனில் கூட வச்சுருக்கேன். அப்படி வச்சுருக்கும் பொழுது கூட பேங்க்கில் செக் பண்ணும் பொழுது பியூரிட்டி கரெக்டாக இருக்குது, 916 ஹால்மார்க் தான் சொல்லிவிட்டு எனக்கு அதுக்கான பணத்தையும் கொடுத்தாங்க. நிறைய பேர் கேட்குறீங்க வீடியோவில் லலிதா ஜுவல்லரியில் பியூரிட்டி எப்படி இருக்குது, கோல்டுடைய பியூரிட்டின்னு கேட்குறீங்க. கோல்டுடைய பியூரிட்டி நல்லாவே இருக்குது. நான் வந்து பேங்க்லேயே வச்சுருக்கும் பொழுது அப்போது அதுக்கான பியூரிட்டி எப்படி இருக்கும்னு நீங்களே நினச்சிக்கோங்க. நம்ம ஹோம் மேக்கராக இருக்கோம், கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்க்குறோம். ஒரு 20,000 30,000 கையில் வச்சுருந்தோம்னா இது மாதிரி Pre-booking ஸ்கீமில் ஒரு 11 மந்த்து நம்ம புக் பண்ணி வச்சிட்டோம்னா 11 மந்த்து கழித்து நம்ம பார்க்கும்பொழுது கோல்டு ரேட்டு அதிகமாக இருந்தாலும் நம்ம ஃபிக்ஸ் பண்ண அன்றைக்கி எவ்வளோ ஒரு கிராம் இருந்துச்சோ அந்த ரேட்டுக்கே தராங்க. 0% வேஸ்டேஜில் வெறும் ஜிஎஸ்டி மட்டும் நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம இது மாதிரி சேவ் பண்ணுற அமௌண்ட்டை ப்ரீ புக்கிங்கில் போடும் பொழுது நம்ம வேஸ்டேஜ் இல்லாத வாங்கலாம். இதுவே காயினாக வாங்கினா கூட 2% வேஸ்டேஜ் நம்ம பே பண்ண வேண்டியதாக இருக்கும். இந்த Pre-booking ஸ்கீமில் லலிதா ஜுவல்லரியில் 0% வேஸ்டேஜ் தான், வெறும் ஜிஎஸ்டி மட்டும்தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஒரு செயினை நான் வாங்கினேன். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா எனக்கு ரிமைனிங் மில்லிகிராம்ஸ் இருந்துச்சு, ஒரு 700 மில்லிகிராம். 700 மில்லிகிராமில் என்ன கிடைக்கும் நிறைய பேர் யோசிப்பீங்க. 700 மில்லிகிராம்லேயும் லலிதா ஜுவல்லரியில் ஜுவல்ஸ் இருக்குன்னா இது மாதிரி சின்ன சின்ன டாலர்ஸ் எல்லாம் இருக்குது. ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கவே. இந்த டாலருடைய மில்லிகிராமு எவ்வளோ இருந்துச்சுன்னா 670 மில்லிகிராமு இருந்துச்சு. இதுவும் நல்லா இருந்துச்சு, க்யூட்டாக குழந்தைங்களுக்கு போடுற மாதிரி. இந்த குட்டி டாலர் கூட நம்ம அடகு வைக்கும் பொழுது கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதுவும் ஒரு பொருள் தானே அப்படின்னும் பொழுது நம்ம இது மாதிரி வாங்கிக்கிறதுல தப்பு கிடையாது. சின்ன சின்னதாக வாங்கி கூட வச்சுக்கலாம். நான் மோஸ்ட்லி என்ன ரெஃபர் பண்ணுறேன்னா, நம்ம ஒரு Pre-booking ஸ்கீம் போடுறோன்னா ரவுண்டாக போட்டுருங்க, 5 கிராம் போட்டுருங்க. 5.5 கிராமுன்னும் பொழுது நம்மளுக்கு அந்த மில்லிகிராம் வந்து கொஞ்சம் கம்மியாகிற மாதிரி இருக்குது. கம்மியாகுதுன்னா அவங்க எடுத்துக்கல, அந்த மில்லிகிராமுக்கு எக்ஸாக்டாக அங்கே பொருள் இருக்க மாட்டேங்குது. மீதி மில்லிகிராமை நம்மளுக்கு அமௌண்ட்டாக கன்வெர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் ரவுண்டாக போடுற மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட்டு இந்த Pre-booking ஸ்கீமில் இருக்குது. இதுதான் நான் ஜுவல்ஸ் வாங்கினதுக்கான பில் டீட்டெயிலு. என் பேர் அங்கே இருக்குது, சாவித்ரி. ஃபஸ்ட்டு நான் என்ன வாங்கினேன்னா பெண்டன்ட்டு. பெண்டன்ட்டுடைய வெயிட்டு 0.670 மில்லிகிராம். வேல்யூ எவ்வளோன்னா 4448.68 அதோடைய வேல்யூ. ரெண்டாவது வந்து செயினுடைய வெயிட் எவ்வளோன்னா 4.790 மில்லிகிராமு. அதோடைய வேல்யூ 31,805.60. மொத்தம் பார்த்திங்கன்னா எவ்வளோன்னா 36,253.44. வெயிட்டு 5.460 மில்லிகிராமு. நான் போட்டது வந்து 5.500 மில்லிகிராமு. நான் அதை விட குறைவாக தான் எடுத்திருக்கேன், ஒரு 40 மில்லிகிராம் குறைவாக. அந்த 40 மில்லிகிராமை என்ன பண்ணாங்கன்னா அதை அமௌண்ட்டாக கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. இதுதான் நான் பர்ச்சேஸ் பண்ணது. வெறும் GST 1.5 ஸ்டேட்டுக்கு, சென்ட்ரலுக்கு 1.5, ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி எனக்கு இந்த அமௌண்ட்டு வந்துச்சு. எவ்வளோன்னா 37,341.04. நான் போட்டது 36,000. ஜிஎஸ்டியே எனக்கு வந்து 1086 ருபீஸு வந்துச்சு. அதில் அந்த 40 மில்லிகிராம் இல்லைங்களா, அந்த 40 மில்லிகிராமுடைய அமௌண்ட்டை எனக்கு மைனஸ் பண்ணிவிட்டு 820 ரூபா மட்டும்தான் ஜிஎஸ்டி பே பண்ணுற மாதிரி இருக்குது. லலிதா ஜுவல்லரியை பொறுத்த வரையும் அவங்க கண்டிஷன் என்ன சொல்லியிருக்காங்களோ அந்த கண்டிஷன் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்க வெறும் ஜிஎஸ்டினா ஜிஎஸ்டி மட்டும்தான் போட்டிருக்காங்க. பாருங்கள், வேஸ்டேஜ் ₹1 கூட அவங்க போடலை. அதனால தான் நான் வந்து லலிதா ஜுவல்லரியில் பர்ச்சேஸ் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் நான் ஸ்டோன் இல்லாமல் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அதனால தான் கரெக்டாக எனக்கு அமௌண்ட்டில் வந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.